ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவஜனமே, இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போற காரியம், உங்களை பகைத்தவர்களுக்கு மேலாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். பரிசுத்த வேதாகமத்துல எத்தனையோ பரிசுத்தவான்களை தேவன் அப்படித்தான் உயர்த்தினார். பல பரிசுத்தவான்களை பார்க்கிறோம். யாரெல்லாம் அவங்களுக்கு விரோதமா இருந்தாங்களோ, பகைச்சாங்களோ, துன்பப்படுத்தினாங்களோ, அவர்களுக்கு மேலாக அந்த பரிசுத்தவான்களை உயர்த்தினது மாத்திரமல்ல, அந்த பரிசுத்தவான்கள் மூலமா அந்த சத்துருக்களும் ஆசிர்வதிக்கப்படும்படி மேன்மைப்படுத்தினார். அப்படி ஒரு பரிசுத்தவான குறிச்சு இன்னைக்கு நம்ம பார்க்கணும்னு சொன்னா, எல்லாரும் அறிந்த யோசேப்புடைய வாழ்க்கையில அவருடைய முதிர் வயதுல அவருடைய தகப்பனார் அவரை ஆசிர்வதித்தார். அந்த ஆசீர்வாதத்துல இருந்து தான் இந்த பகுதியை நம்ம தியானிக்க போறோம். வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டுல இருந்து இருபத்தி நான்கு வரை.
யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும். வில்வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையும் ஆனான்.
யாக்கோபு தன்னுடைய மரண தருவாயில முதிர் வயதுல ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். அப்படி ஆசீர்வதிக்கும் போது யோசேப்புக்கு மாத்திரம்தான் இந்த அழகான வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுது. யோசேப்பு கனி தரும் செடி. பொதுவாகவே இந்த உலகத்துல கனி இல்லாத மரத்தை யாருமே விரும்ப மாட்டாங்க. கனி இல்லாத மரம் விறகுக்காக, அதை எரிக்கிறதற்காக தான் பயன்படும். கனி உள்ள மரத்தை எல்லாருமே விரும்புவாங்க. இந்த யோசேப்புடைய வாழ்க்கையில கூட சிறு வயதுல தாயை இழந்தார். பத்து சகோதரர்களும் இவர் மேல பொறாமப்பட்டு மீதியானியரோட கையில வித்து போடுறாங்க. அதை வாங்கினவர்கள் எகிப்து தேசத்துல இவர் அடிமையா கொண்டு போகப்படுகிறார். அந்த எகிப்து தேசத்துல எல்லாமே இவருக்கு எதிர்மறையான சூழ்நிலைகளிலும் தேவன் ஏற்ற காலத்துல அவர் சிறைச்சாலைக்கு போக வேண்டிய நிலை, அந்த எல்லா இடங்களையும் அவர் உண்மையா இருக்கிறார். ஏற்ற காலத்துல தேவன் யோசேப்பை உயர்த்திய போது தேசம் முழுவதற்கும் பஞ்சம். பார்வோனுக்கு தேவன் காட்டிய சொப்பனத்தின்படியே ஏழு ஆண்டு காலம் செழிப்பு, அதற்கு பிறகு ஏழு ஆண்டு காலம் பஞ்சம். அந்த பஞ்ச காலத்துல எல்லாருக்கும் உணவு கொடுக்கும்படி அந்த செழிப்பின் நாட்களிலேயே யோசேப்பு சேகரித்ததன் நிமித்தம் எகிப்துடைய எல்லை கடந்து மற்ற தேசத்தாரும் இந்த எகிப்துக்கு வந்து யோசேப்பு கிட்ட உணவு வாங்கி பிழைக்கிற நிலை ஏற்பட்டுச்சு. அந்த சூழ்நிலையில இப்ப யோசேப்பை பகைத்த பொறாமப்பட்ட, வித்து போட்ட, இரக்கம் காட்டாத சகோதரர்களும் வராங்க. இந்த சகோதரர்களை யோசேப்பு மறுபடியும் மன்னித்து, இந்த யோசேப்பு அவங்க சகோதரர்களுக்கு மட்டுமல்ல, அவங்க குடும்பம், அவங்க தகப்பன் எல்லாருக்கும் உணவு கொடுக்கும்படி ஒரு கனித்தரக்கூடிய செடியா தேவன் இந்த யோசேப்பை உயர்த்தினார். ரெண்டாவது இந்த ஆசீர்வாதத்தை நம்ம பார்த்தோம். இந்த கனிச்செடி எப்படிப்பட்டதா? நீரூற்று அண்டையில் உள்ள கனி தரும் செடி. பொதுவா கனி கொடுக்கிற மரமோ செடியோ அது காய்ந்து போன இடங்கள்ல இருந்தா தொடர்ந்து கனி கொடுக்க முடியாது. ஆனா அதோடைய ஆழம் நீர் ஊற்று அண்டையில தொடர்பு இருக்குன்னு சொன்னா அது சதா காலங்களிலும் கனி கொடுத்துக்கிட்டே இருக்கும். தன்னுடைய காலத்துல தன் கனியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். யோசேப்புடைய ஆழம் யாரோட தொடர்புல இருந்துச்சுன்னா தேவனோட, கர்த்தரோட அவருடைய உள்ளத்தின் ஆழம் தொடர்புல இருந்துச்சு. அதனாலதான் எல்லா சூழ்நிலைகளையும் பாவம் செய்யாதபடி தன்னுடைய ஆத்துமாவை அவர் காப்பாத்தி கொண்டார். எகிப்துக்கு அடிமையா போகும்போது போத்திபாருடைய மனைவி பாவத்துக்கு அழைக்கிறாங்க. அப்படி பாவத்துக்கு அழைக்கும் போது அவர் சொன்ன வார்த்தை, தேவனுக்கு விரோதமா நான் பாவம் செய்வதை எப்படி? தேவஜனமே, இன்னைக்கு வேலை ஸ்தலத்துல நீங்க இருக்கீங்க, அல்லது குடும்ப காரியங்கள்ல இருக்கீங்க. இன்னைக்கு மனுஷர்களுக்கு முன்பாக ஒரு வேஷம், மனுஷர்கள் இல்லாத போது மனுஷர்கள் வேணா பார்க்காம இருக்கலாம், ஆனா கர்த்தருடைய கண்கள் நம்ம மேலதான் நோக்கமா இருக்கும். எல்லா சூழ்நிலையும் நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படின்னு சொல்லி நம்மளுடைய இருதயத்தினாலும் தேவனோட கூட தொடர்புல இருக்குன்னு சொன்னா மகா வறட்சியான காலத்திலையும் தேவன் உங்களை கனித்தரக்கூடிய செடியா, கொடியா, மரமா தேவன் பயன்படுத்துவார். அந்த இடங்களுக்கு தான் பறவைகள், மிருகங்கள், மனுஷர்கள் எல்லாரும் இளைப்பாறுதலை தேடி வருவாங்க. யோசேப்புடைய வாழ்க்கையில சிறைச்சாலையிலையும் சரி, பார்வோனுடைய முன்பாக நிற்கும் போதும் சரி, ஒவ்வொரு இடத்துலையும் தன்னுடைய முறுமுறுத்ததாகவோ கசப்பை வெளிப்படுத்தினதாகவோ எந்த இடத்துலையும் மற்றவங்களை குறை சொன்னதாகவோ சபிச்சதாகவோ பார்க்கவே முடியாது. அவர் தேசத்துக்கு ராஜாவா, ராஜாவுக்கு அடுத்த அதிபதியா உயர்த்தப்பட்ட போது ராஜா சொன்ன ஒரு கட்டளை, யோசேப்புடைய உத்தரவில்லாம இந்த எகிப்து தேசம் முழுமைக்கும் ஒருவனாகிலும் கையையாவது காலையாவது அசைக்க கூட கூடாது. தேவஜனமே, இப்ப யோசேப்பு சொன்னாதான் அந்த எகிப்துல இருக்கிற எல்லாருக்கும் உணவு போகும். அவர் வேண்டான்னு சொல்லிட்டா அந்த குடும்பங்களுக்கு உணவு போகாது. அப்படி இருக்கிற நிலையில தாம் மேல பழி சுமத்தின பெண்ணை அவர் மன்னித்ததுனால தான் அந்த பெண்ணை நியாயத்துக்கு கொண்டு வராமல் இருந்தார். அவர் நினைச்சிருந்தா அந்த பெண்ணை பழி வாங்கியிருக்கலாம். அதற்கு பிறகு சிறைச்சாலையில ரெண்டு வருஷம் மறந்து போன அந்த அரண்மனையிலிருந்து வந்த மனுஷனை மன்னித்தாரே. அதற்கு பிறகு அவரை வித்து போட்ட சகோதரர்களை மன்னித்தார்.
ஏன்னா யோசேப்புடைய உள்ளத்தின் ஆழம் தேவனோட தொடர்புல இருந்துச்சு. அதே போல அடுத்த ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்கணும்னு சொன்னா, யோசேப்பு நீர் ஊற்று அண்டையில் கனி தரும் செடியை போல அவன் இருப்பான், அதோடைய கொடிகள் சுவரின் மேல் படரும் அப்படிங்கிற வாக்குத்தத்தத்தை வாசிச்சோம். இப்போ பொதுவா கொடிகள் எங்க படரும்? அதற்காக நியமிக்கப்பட்ட பந்தல்ல தான் ஒரு கொடி படரும். சுவத்துல படருமான்னு சொன்னா நிச்சயமா சுவத்துல அது படரவே படராது. ஏன்னா அது பற்றி பிடிக்கிறதற்கு இடம் இல்லை. அதனால சுவத்துல பற்றி படராது. ஆனா இங்க யாக்கோபு யோசேப்பை இப்படிதான் ஆசீர்வதிச்சார், உன்னுடைய கொடிகள் சுவரின் மேல் படரும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, சூழ்நிலைகளே இல்லாத இடத்துல, வாய்ப்புகள் இல்லாத இடத்துல நீ ஆசீர்வாதமா இருப்ப. அடிமையா போன இடத்துல தேவன் உன்னோடு கூட இருந்தபடியினால மகா பெரிய உயர்வை கொடுத்தார். இன்னொரு அர்த்தமும் உண்டு. சுவர் அப்படிங்கிறது எல்லையை குறிக்கும். அதாவது நீ எல்லை தாண்டி படருவாய். யோசேப்பு எகிப்துல உயர்த்தப்பட்டது மாத்திரமல்ல, அவருடைய சந்ததிகள், வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, அவருடைய சந்ததி இங்கிலாந்து தேசத்தை நிரப்பினது. இங்கிலாந்து மட்டுமல்ல, அந்த இங்கிலாந்து தேசம்தான் இன்னைக்கு நம்ம பார்க்குற பல நாடுகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேயே அவங்க கிட்ட இருந்து தான் நம்ம சுதந்திரம் வாங்கணும். அமெரிக்கா போன்ற பல நாடுகளை தன் வசம் வைத்திருந்தார்கள். இங்கிலாந்துடைய கொடிகள், அதோடைய எல்லை எங்கும் படர்ந்திருந்துச்சு. அது மாத்திரமல்ல, இங்கிலாந்து தேசத்துல இருந்து பிரிந்து போனது தான் அமெரிக்கா தேசமும் ஆஸ்திரேலியா தேசமும். யோசேப்புடைய சந்ததி இங்கிலாந்து தேசத்தை நிரப்பினது, அமெரிக்கா தேசத்தை நிரப்பினது, ஆஸ்திரேலியா தேசத்தையும் நிரப்பினது. தேவஜனமே, இந்த வாக்குத்தத்தின் பிரகாரமாகவே அவருடைய கொடிகள் சுவரின் மேல் படர்ந்தது. தேவஜனமே, இன்னைக்கு உங்களையும் தேவன் நீரூற்றண்டையில கனித்தரும் செடியாக சுவரின் மேல் படரத்தக்கதாக தேவன் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சங்கீதம் முதல் பகுதியில வாசிக்கிறது போல, கர்த்தருடைய வேதத்துல பிரியமாயிருந்த இரவும் பகலும் நீங்க தியானமா இருக்கும் பொழுது தேவன் உங்களுடைய காலகட்டங்கள்ல கனி தரக்கூடிய செடியா தேவன் உங்களுடைய செழிக்கிறது மாத்திரமல்ல, தேவன் உங்கள் எல்லைகளை விரிவாக்குவார். ஆமென். நம்ம ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, யோசேப்புடைய வாழ்க்கையில தகப்பனே, ஒரு அடிமையா போன தேசம், அந்த தேசத்தில் அவர் உயர்வதற்கு ஆசீர்வதிக்கப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனா அந்த இடத்துல அவருடைய உத்தமத்தின் நிமித்தம், பாவம் செய்யாம விலகி ஓடினது நிமித்தம் முழு எகிப்து தேசத்துக்கும் ராஜாவா உயர்த்தப்பட்டாரே.
ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல அதிபதியா உயர்த்தப்பட்டாரே சுவாமி. தகப்பனே, யோசேப்பின் தேவன் இன்றும் ஜீவனோடு இருக்கிறீர். தகப்பனே, இந்த தேவ செய்தியை பார்க்குற ஜனங்க யாரெல்லாம் ஆண்டவர் எங்களையும் ஆசீர்வதிங்க. நாங்களும் ஆண்டவரே எங்களுடைய உள்ளத்தினாலும் தேவனோட இணைக்கப்படட்டும், நாங்களும் பரிசுத்தமாய் வாழ ஒப்பு கொடுக்குறோம்னு சொல்லி யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இந்த ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வதிக்கிறதற்கு சூழ்நிலைகள் எல்லாமே எதிர்மறையாக இருக்கலாம். ஆனால் உங்களுடைய இருதயம் தேவனோட கூட இருக்குன்னு சொன்னால் நிச்சயமாகவே யோசேப்பின் தேவன் உங்களையும் ஆசீர்வதித்து உங்கள் எல்லைகளை விரிவாக்குவார். ஆமென்.